Hi hello friends, welcome to all. So இன்றைக்கான இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரூப் 4 நோட்டிஃபிகேஷனும் வந்துருச்சு. ஸோ ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எக்ஸாம் வந்துடும். ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, மறுபடியும் TEST BATCH வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணீங்க. ஸோ அந்த TEST BATCH பற்றின ஒரு டீட்டெயிலான வீடியோ தான் இது. ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 100 ருபீஸில் வந்து TEST BATCH வந்து போட்டிருந்தோம். ஸோ நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணியிருந்தீங்க. ஒரு சில பேர் வந்து மிஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணலை. ஸோ இப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எப்போ TEST BATCH வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. ஸோ உங்களுக்கான டெஸ்ட் பேட்சுக்கான ஒரு வீடியோ தான் இது. ஸோ அதே மாதிரி தாங்க 100 ருபீஸ்க்கான TEST BATCH தான். தமிழ், மேக்ஸ் ப்ளஸ் ஜிகே எல்லாமே வந்து இதில் கவர் ஆயிரும். ஸோ இந்த டெஸ்ட் பேட்சில் வந்து என்னென்ன மெட்டீரியல்ஸ் எல்லாம் உங்களுக்கு கொடுத்துரும் அப்படிங்கிறத நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து தமிழ் வந்து எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ தமிழை பொறுத்த வரைக்கும் நம்ம நியூ புக் ஓல்டு புக் ரெண்டுமே வந்து கவர் பண்ணி ஆகணும். ஸோ உங்களுக்கு ரெண்டுமே கவர் பண்ணி தான் வந்து நாங்கள் TEST BATCH வந்து போட போகிறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இயல் வாரியாக வந்து டெஸ்ட்டு நடக்கும், ஓகேவா? ஸோ இயல் வைஸ் வந்து டெஸ்ட்டு நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிலபஸ் அடிப்படையில் வந்து உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ அதெல்லாம் கலெக்ட் பண்ணி கொடுத்துருவோம் சிலபஸ் அடிப்படையில். அதாவது இப்போ 17 கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா, ஸோ அதில் என்னென்ன கொஷின்லாம் இது வரைக்கும் கேட்டிருக்காங்க ப்ரீவியஸ் இயர் கொஷின்ல அப்படிங்கிறத கலெக்ட் பண்ணி உங்களுக்கு அதை நாங்கள் பிடிஎஃபாக கொடுத்துருவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸ் வந்து உங்களுக்கு ரிவிஷன் டெஸ்ட்டும் வந்து நடக்கும். ஸோ தமிழை பொறுத்த வரைக்கும் நியூ புக் ஓல்டு புக் ரெண்டுமே வந்து ஃபுல்லாகவே கவர் பண்ணி கொடுத்துருவோம். ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி அதையும் உங்களுக்கு நாங்கள் கொடுத்துருவோம். வீக்லி ஒன்ஸ் வந்து உங்களுக்கு ரிவிஷன் டெஸ்ட்டும் வந்து நடக்கும். ஸோ அடுத்தது ஜிகே. ஜிகேயை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பாடம் வாரியாக வந்து டெஸ்ட்டு நடக்கும். ஸோ எந்தெந்த லெசன்லாம் ரொம்ப முக்கியமான லெசன்ஸோ, அதாவது சிலபஸில் கவர் ஆகக்கூடிய முக்கியமான லெசன்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ஃபுல்லாக கவர் பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி வீக்லி ஒன்ஸ் வந்து உங்களுக்கு ரிவிஷன் டெஸ்ட்டும் வந்து நாங்கள் வச்சுருவோம். ஸோ மெட்டீரியல் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து நாங்கள் எப்படி கொடுப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு லெசன்ஸ்க்கும் இப்போ தமிழ் வந்து ஒரு இயல்னா அதுக்கான ஒன் லைனர் கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருவோம். அதே மாதிரி ஜிகேக்கும் அப்படி தான் ஒன் வேர்டில் உள்ள எல்லா கொஷினையும் கனெக்ட் பண்ணி உங்களுக்கு வந்து நாங்கள் பிடிஎஃபாக வந்து கொடுத்துருவோம். இது ரிவிஷனுக்கும் உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ புக்கு இல்லாமல் நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ அவங்களுக்கு இதை வந்து படிக்கிறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் டெஸ்ட் வந்து எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்மளுடைய இந்த TEST BATCH வந்து டெலகிராமில் தான் நடக்கும். ஸோ டெஸ்ட் வந்து கொஷின் வந்து உங்களுக்கு பிடிஎஃப் இல்லாட்டி கூகுள் ஃபார்ம் இந்த மெத்தடில் தான் வந்து உங்களுக்கு நாங்கள் வந்து கொடுப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழை பொறுத்த வரைக்கும் 100+ டெஸ்ட் வந்து இருக்கும். ஜிகேயை பொறுத்த வரைக்கும் 100+ டெஸ்ட் இருக்கும். ஸோ சயின்ஸ் மேக்ஸ் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாபிக் வைஸ் வந்து டெஸ்ட் இருக்கும். ஏன்னா சயின்ஸ் மேக்ஸ் வந்து நம்ம டாபிக் வைஸ் தான் படிக்கணும். ஸோ அதனால் வந்து டாபிக் வைஸ் வந்து டெஸ்ட் இருக்கும். ஸோ நான் சொன்ன மாதிரி டெஸ்ட் கொஷின் பேப்பர் வந்து பிடிஎஃப் ஆர் கூகுள் ஃபார்மில் தான் வந்து கொடுப்போம்.
ஸோ மேக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில்டு எக்ஸ்பிளனேஷன் வந்து பிடிஎஃப்ல வந்து உங்களுக்கு நாங்கள் வந்து குரூப்பில் சென்ட் பண்ணிடுவோம். ஸோ நம்மளுடைய இந்த TEST BATCH வந்து என்னைக்கு ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6ஆம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ அது வரைக்கும் டைம் இருக்குது. ஸோ அதனால் வந்து சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே இருக்க இந்த வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு இல்லையா, ஸோ இதுக்கு வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா, வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்கள் எப்படி நீங்கள் பே பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில் வந்து சொல்லுவாங்க. ஸோ அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் பே பண்ணுங்கள். உங்களை வந்து குரூப்பில் வந்து நாங்கள் ஆட் பண்ணிடுவோம். ஸோ நான் சொன்ன மாதிரி TEST BATCH வந்து டெலகிராமில் தான் நடக்கும். ஸோ நீங்கள் ஒன்ஸ் பே பண்ணிட்டீங்கன்னா உங்களை குரூப்பில் வந்து நாங்கள் ஆட் பண்ணிடுவோம். ஸோ அதே மாதிரி 6ஆம் தேதி வந்து TEST BATCH வந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா உங்களுக்கு வந்து 5ஆம் தேதி வரைக்கும் டைம் இருக்குது, ஓகேவா? ஸோ அது வரைக்கும் வந்து நீங்கள் பே பண்ணி ஜாயின் பண்ணுறதுக்கு பாருங்கள். ஸோ டைம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ அதனால் சீக்கிரம் ஜாயின் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒன்ஸ் வந்து நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னா உங்களை வந்து நாங்கள் 6ஆம் தேதிக்குள்ளே வந்து குரூப்பில் வந்து ஆட் பண்ணிடுவோம், ஓகேவா? ஸோ நிறைய பேர் வந்து பே பண்ணிவிட்டு இன்னும் என்னை குரூப்பில் ஆட் பண்ணாமல் இருக்கீங்களேன்னு சொல்லிட்டு அதுக்கு தனியாக மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. ஸோ அப்படி பண்ண வேண்டாம். நீங்கள் பே பண்ணிட்டா உங்களை வந்து நாங்கள் கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுறதுக்கு முன்னாடியே வந்து உங்களுக்கு நாங்கள் குரூப்பில் வந்து ஆட் பண்ணிடுவோம். ஸோ அதனால் வந்து யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னா வெயிட் பண்ணுங்கள். 6ஆம் தேதி வந்து கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுதுன்னா அதுக்கு 5ஆம் தேதி ஈவினிங் வந்து உங்களை நாங்கள் வந்து குரூப்பில் வந்து ஆட் பண்ணிடுவோம். ஸோ இதான் வந்து டெஸ்ட் பேட்சுக்கான ஷெடியூல். இதையும் நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இதையும் பாருங்கள். உங்களுக்கு பெட்டராக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா, அதாவது 100 ரூபாய்க்கு வந்து இது ஒர்த்தாக தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு எக்ஸாம்குள்ளே நாங்கள் சிலபஸை ஃபுல்லாக வந்து கவர் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ அதே மாதிரி டெஸ்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்த்தாக தான் இருக்கும். நீங்கள் வந்து எந்த அளவுக்கு பயப்பட தேவையில்லை. ஸோ அந்த அளவுக்கு வந்து நாங்கள் கொஷின் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். உங்களுக்கு டஃப் கொடுக்குற விதத்தில் தான் வந்து நாங்கள் கொஷின் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் வந்து நீங்கள் தாராளமாக வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளுடைய டெஸ்ட் பேட்சில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 17/5. ஸோ அந்த 17/5லேயே வந்து உங்களுக்கு ஃபுல் போர்ஷன்ஸும் நாங்கள் வந்து கவர் பண்ணிடுவோம். சிலபஸ் ஃபுல்லாகவே வந்து கவர் பண்ணிடுவோம். அதிலே வந்து உங்களுக்கு ரிவிஷன் டெஸ்ட்டும் வந்து வச்சுருவோம். ஸோ அதுக்கப்புறம் முடிஞ்சதுக்கு அப்புறமும் வந்து உங்களுக்கு ரிவிஷன் டெஸ்ட் இருக்குது, ஓகேவா? ஏன்னா நமக்கு டைம் இருக்குது. ஜூன் 9 தான் வந்து எக்ஸாம் சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம 17லேயே வந்து கவர் பண்ணிடுவோம். மீதமுள்ள நாட்களில் பார்த்தீங்கன்னா உங்களை ரிவிஷன் பண்ண வச்சு அதுக்கான டெஸ்ட்டையும் வந்து நாங்கள் வச்சுருவோம். ஸோ எல்லாருமே வந்து சீக்கிரம் ஜாயின் பண்ண பாருங்கள். சீக்கிரம் படிக்க ஆரம்பிங்க. ஏன்னா நமக்கு டைம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ அதனால் வந்து எல்லாரும் படிக்க ஆரம்பிங்க. All the best. Thank you to all.